அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய ஷரியத் என்பது அஹ்காமுகள், சட்டத்திட்டங்கள், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற சட்டத்திட்டங்களின் மீது இருக்கிறது. அதற்கு மேல் ஒரு விஷயம், அதற்கு பேர் அகீதா என்று சொல்வார்கள், கொள்கை. அதாவது ஈமான் கொள்வது, ஆமன்து பில்லாஹி, அல்லாஹை நாம் ஈமான் கொள்வது, வ மலாயிகத்திஹி, அல்லாஹுடைய மலக்குமார்களை, வ குத்துபிஹி, அல்லாஹுடைய வேதங்களை, இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஈமானுடைய நிலையில் நாம் கொண்டு வருவோம். இதற்கு அகீதா, கொள்கை என்று சொல்வார்கள். எனவே ஷரிய சட்டங்களுக்கு மேல் நம்மளுடைய ஈமான் சார்ந்த கொள்கை விஷயங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று அனைத்து நபர்களையும் முஸ்லிம்கள் என்ற ரீதியில் நாம் பார்க்கிறோம். இப்போ கொஞ்ச நாளாக நாம் பார்க்கும் பொழுது சுன்னத், அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற ஒரு வார்த்தையும் ஷியா என்ற ஒரு வார்த்தையும் இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியில் அதிகமாக பேசப்படுவதால் ஷியா என்றால் என்ன, அதே போன்று சுன்னத் வல் ஜமாத் அப்படி என்றால் என்ன என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறும் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இந்த சட்டத்திட்டங்களை விளங்கிக்கிறோம். ஆனால் மிக முக்கியமானது நம்மளுடைய அகீதா, கொள்கை விஷயங்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அப்படி என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்த வார்த்தை மா அன அலை, நான் எந்த விஷயத்தின் மீதும், வ அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் எந்த விஷயத்தை பற்றி பிடித்திருக்கிறார்களோ அதுதான் உண்மையான நிலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நாமும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த கொள்கையின் அடிப்படையில் நம்முடைய அத்தனை ஈமானுடைய விஷயங்களும் அமைந்திருக்க வேண்டும். சில நபர்கள் குர்ஆனை ஏற்றுப்போம், ஹதீஸை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படி என்றவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்ற சில நபர்கள் நாங்கள் குர்ஆன் ஹதீஸை ஏற்றுப்போம், அது என்ன சஹாபாக்கள், அது என்ன நபித்தோழர்கள் அப்படி என்ற ஒரு கூட்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே கொள்கை விஷயத்துல எல்லாரும் தொழுகிறாங்க பை, எனவே எல்லாரும் முஸ்லிம்கள் பை, முஸ்லிம்னு சொல்லிக்கொள்ளலாமா இப்படின்னு நாம் யோசிக்க வேண்டும். அவர்களை பின்பற்றலாமா? இதையெல்லாம் நாம் கவனித்து அந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்துடைய சட்டத்திட்டங்களை விளங்குவதை போன்ற அதற்கு மேல் இருக்கின்ற அகீதாவுடைய விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜும்மா மேடைகள்ல இதையெல்லாம் சும்மா ஒரு ஹிண்டா தான் சொல்ல முடியும், எல்லாத்தையும் உள்ளரங்கமாக சொல்ல இயலாது. எனவே நாம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு தெரிந்த இமாம்களோடு பகிர்ந்து கொண்டு, நமக்கு தெரிந்த ஆலிம்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் நம்மளுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியில் நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த வழியில் நம்மளுடைய ஈமான் என்பது அமைந்திருக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சூரத்து ஷூராவுடைய 23வது வசனத்தில் சொல்லுவான், குல் நபியே நீங்கள் கூறுவீராக, லா அஸ்அலுக்கும், நான் உங்களிடத்தில் கேட்கவில்லை, நான் உங்களிடத்தில் கேட்கவில்லை, அலைஹி அஜ்ரன், நான் எந்த ஒரு கூலியும் உங்களிடத்தில் கேட்கவில்லை. எந்த ஒரு கூலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு வந்தார்கள், நபியாக அனுப்பப்பட்டார்கள், நமக்கு தீனை எடுத்து சொன்னார்கள், ஈமானை கொடுத்தார்கள், ஹிதாயத் என்னும் நேர்வழியை நமக்கு காமித்தார்கள், சொர்க்க நரகம் என்றால் அதற்கான விளக்கங்களை கொடுத்தார்கள். இத்தனை விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பிரதிபலனையும் எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்மளிடத்திலிருந்து என்ன செய்யவில்லை, கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு, இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நெருக்கமான அவர்களுடைய குடும்பத்தாரில் அன்பு வைப்பதை தவிர எதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவில்லை. இப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க மக்களிடத்துல சொல்லுங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு செயல்பாடுகள் நமக்காக செய்ததெல்லாம் அவர்களுடைய பிரதிபலனாக கேட்பது என்ன தெரியுமா? அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீது அன்பு வைப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அஹ்லு பைத்துகள் என்று சொல்கின்ற அவர்களுடைய குடும்பத்தாரை உண்மையாக நாம் என்ன செய்யணும்? அன்பு வைக்க வேண்டும், விளங்கணும். இன்னைக்கு அந்த விளக்கம் என்பது நம்ம இடத்துல இல்லாதன் காரணமாக யார் என்ன கருத்துக்களை சொன்னாலும் ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு சில நபர்களுடைய சிந்தனைகள் வந்துவிட்டது. எனவே எந்த அளவுக்கு ஷரிய சட்டங்களை விளங்குகிறோமோ அதே போன்று அகீதாவுடைய விஷயத்திலும் நாம் விளங்கக்கூடிய நிலையை பார்க்கணும். நெட்ல அடிக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயம் ஒரு நிகழ்வு வந்தால் அதை அப்படியே நம்பக்கூடாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு பல விஷயங்கள் ஷரியத்திற்கு முரண்பாடான விஷயங்கள் எல்லாம் அந்த வலைத்தளங்களில் புகுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அகீதாவுடைய விஷயத்திலும் எங்க உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, ஒரு கித்தாபை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கித்தாபை எழுதின ஆத்தர் யார் எழுதினார் என்பதை ஃபர்ஸ்ட் பாரு. ஏன்னா அவர்களுடைய கொள்கை என்ன என்பதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஆத்தருடைய அந்த புக்கை என்ன செய்யணும், படிக்கணும். ஏன் அவர் யாராவது இருப்பார், அவருடைய கொள்கை என்ன மீது என்ன செய்ய திணிக்கக்கூடியதா இருக்கும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களான அஹ்லு பைத்துகள் சம்பந்தமாக நாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்களை பற்றி நாம் என்ன செய்யணும், தெரிய வேண்டும். அஹ்லு பைத் என்றால் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல ஹுசைன் ரலி, இந்த நான்கு நபர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து தான் அஹ்லு பைத் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தின் கருத்தின் பிரகாரம் அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அத்தனை நபர்களும் அஹ்லு பைத்தை சார்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். சூரத்து அஹஸாபுடைய 33வது வசனம், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ. யார? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தாரை, அவர்களை அழைத்து அஹ்லல் பைத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரே என்று அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களை விட்டுமெல்லாம் இன்று மக்களால் பேசப்படுகின்ற அசுத்தங்களை விட்டெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். வ யுதஹிருக்கும் தத்ஹீரா, உங்களை பரிபூர்ண பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் என்ற வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குறான். யாருடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கன்னு சொன்ன அந்த நேரத்தில் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டில் இருக்கிறாங்க. இந்த வசனம் இறங்கிறது. அல்லாஹ்வின் நபி அவர்களே, உங்களுடைய குடும்பத்தாரை விட்டும் நஜீஸ் என்ற அசுத்தங்களை எல்லாம் நீக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான் என்ற அந்த வசனம் இறங்கிய அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா வீட்டில் இருக்கிறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்வையை மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு போர்வை போட்டுட்டு இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல ஹசன் ரலியல்லாஹு தஆலா உள்ள வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சி அவங்கள உள்ள என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அந்த போர்வைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க, அவர்களையும் என்ன செஞ்சாங்க, அந்த போர்வைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க, அவர்களையும் அந்த போர்வைக்குள்ள கொண்டு வந்தாங்க. அடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா பின்னால நின்று கொண்டிருந்தாங்க, அவர்களையும் அழைத்து அந்த போர்களை வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அத்ஹிப் அன்ஹிம் ரிஜ்ஸ வதஹிர்ஹும் தத்ஹீரா. யா அல்லாஹ், இவர்களை விட்டும் மக்களால் பேசப்படுகின்ற அத்தனை அசுத்தமான விஷயங்களை விட்டெல்லாம் போக்கி இவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக, இவர்கள் தான் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த நேரத்தில் அங்க இருந்த உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அனமாக்கும் யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த போர்வைக்குள்ள நானும் வந்துட்டா அப்படின்னு என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மகானிகி ஹைர், நீங்க இருக்கிற இடம் உங்களுக்கு சிறந்தது, அதாவது நீங்க எங்க நிக்கிறீங்களோ அங்கேயே உங்களுக்கு நல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை வைத்துக் கொண்டு பல நபர்கள் சொல்வது இந்த நபர்கள் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள், மனைவிமார்கள் இல்லை என்ற தோற்றத்தை காட்டுறாங்க. இங்க நாம் விளங்க வேண்டிய விஷயம், அங்கே உள்ளே இருப்பவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க. அப்ப யார் அவங்களுக்கு மஹரமானவங்க? இவங்க மருமக, அவங்க மனைவி, அவங்க உள்ள இருக்கலாம். ஆனா மற்ற பெண் உள்ள வரலாமா அந்த போர்வைக்குள்ள சொன்னா என்ன செய்ய முடியாது, வர இயலாது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அங்கே இருப்பது சிறந்தது என்று சொன்னார்கள். இதை கவனித்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குடும்பம் தான் அஹ்லுல் பைத் என்று சொல்கின்ற நிலை என்பதெல்லாம் இருக்கிறது. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது அன்பு வைப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் ஒவ்வொரு முஃமின் மீதும் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை பற்றி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அந்த அளவுக்கு கண்ணியத்தை கொடுத்தாங்க. அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா, கடைசி இறுதி ஹஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கின்ற அந்த நேரத்தில் கஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கொண்டு மக்களை எல்லாம் அழைத்து சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அது தரத்தும் ஃபீக்கும், உங்களிடத்திலே நான் சில விஷயங்களை விட்டு செல்கிறேன். மா இன் அகஸ்தும் பிஹி, அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் லன் ததில்லூ, நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அந்த விஷயங்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய இறைவேதத்தையும் வஇத்ரதி அஹ்ல பைத்தி, என்னுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் எப்பொழுதும் வழி தவற மாட்டீர்கள். எனவே சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது அவ்வளவு அன்பு வைக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் என்று சொன்னால் யாருடைய சிந்தனை வருது? அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா அவங்களுடைய குடும்பம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இன்னும் மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவர்களெல்லாம் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. அவங்களுக்கு குழந்தைகள் சொல்ற அளவுக்கு அவங்க வளர்ந்து அவங்களுக்கு பிறகு அடுத்த சந்ததிகள் என்பது என்ன செய்யல, உருவாகல. ஆனா யாருக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் அதே போல அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் பிறந்த குழந்தைகள் வரிசையாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் என்பது இன்றளவும் என்ன செஞ்சிருக்கிறது, சய்யிதுமார்கள் என்று வந்து கொண்டே இருக்கிறது. சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல யாராவது ஒருவரை பார்த்தால் அவ்வளவு கண்ணியப்படுத்துவாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல பைத்துல் மால்ல ஏதாவது ஒரு செல்வம் வந்தால் முதல்ல பங்கு பிரிக்கின்ற நேரத்தில் ஹசன் ரதி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் ஹுசைன் ரதி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் தான் முதல் பங்கை எடுத்து வைப்பாங்களாம். ஏதாவது முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிரிச்சு கொடுக்கணும்னா ஒரு சமயம் பிரிச்சு கொடுக்கின்ற நேரத்திலே இப்னு உமர் ரதி அல்லாஹ் அவங்களுடைய மகன் அவர்களுக்கு குறைவாக வைத்துவிட்டு ஹசன் ரதி அல்லாஹ் அவர்களுக்கும் ஹுசைன் ரதி அதிகமாக கொடுத்தாங்களாம். அப்பொழுது இப்னு உமர் ரதி வந்து கேட்டாங்களாம், தந்தை அவர்களே, நானும் அவங்கள போல ஒரு பிள்ளை தானே, அவங்களுக்கு மட்டும் அதிகமாக கொடுத்துட்டு எனக்கு குறைவாக கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டதற்கு அமீருல் முஃமினாக இருந்த உமர் சொன்னாங்களா, லைஸ அபூக அபீஹி, உங்களுடைய தந்தை அவருடைய தந்தை போல அல்ல, அவர்களுடைய அந்தஸ்து கொஞ்சம் கூட. காரணம் என்ன? அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன், அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய பேரர்களுக்கு நாம் அதிகமாகத்தான் கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை அவர்கள் கண்ணியப்படுத்தியதாக நாம் வரலாறுல பார்க்க முடிகிறது. அதே போன்று ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வயோதிக காலத்தில் ஹதீஸ்களை மக்களுக்கு சொல்லி தருவாங்க. அவர்களுக்கு கண் தெரியாது, கடைசி காலத்துல கண்ணு தெரியல, ஆனா ஹதீஸ்களை சொல்லுவாங்க. கூட்டம் கூட்டமாக வந்து ஹதீஸ்களை கத்துப்பாங்களாம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர்கள் ஒருவரான முஹம்மது அல் பாக்கிர் என்பவங்களும் ஒரு கூட்டத்தோட வராங்க, வந்து ஹதீஸ்களை கத்துக்கிறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர் வந்திருக்கிறாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க என்பதை உணர்ந்த உடனே அவர்கள் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர் அவங்கள அழைச்சு அவர்களுக்கு பக்கத்தில் உட்கார வைத்து ஹதீஸ்களை சொன்னதாக, அவர்களை கண்ணியப்படுத்தியதாக நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது.
சங்கமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை பற்றி, தங்களுடைய குடும்பத்தின் மீது கண்ணியத்தை வைக்க வேண்டும் என்பதை பற்றி பல இடங்களில் சொல்லி தந்திருக்கிறார். எந்த அளவுக்குன்னா, நம்ம சலவாத்து சொல்கிறோமே, அந்த சலவாத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை சார்ந்துதான் என்னது சலவாத் என்பதும் இருக்கு. நம்ம அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் அப்படி ஓதுறோம் இல்லையா? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை சேர்த்து தான் சலவாத் என்பது இருக்கும். சஹாபா பெருமக்கள் கேட்பாங்க, கைஃப நுஸல்லி யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நாம் எப்படி சலவாத்து சொல்வது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார், அவர்கள் மனைவிமார்கள், அவர்களுடைய பிச்சலங்கள் அத்தனை மீதும் யா அல்லாஹ் நீ ஸலவாத்தை சொல்வாயாக. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார் மீது ஸலவாத்தை புரிந்தாயோ என்ற அந்த வாசகங்களை நம்ம ஹதீஸ் மூலியமாக பார்க்கப்படுகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை போன்றே அவருடைய குடும்பத்தார்களுடைய அந்த வரலாறுகளையும் படித்து அவர்களுடைய கண்ணியத்தையும் நாம் பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறாங்க வரலாறுகள்ல பார்க்கிறோம். முஅத்தஸிம் பில்லா என்ற ஒரு அரசர் இருந்திருக்கிறார். அவர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு வரார். அந்த காபத்துல்லா ஷரீஃபை நெருங்கின உடனே எல்லாரும் தவாஃப் செய்வதற்கு முன்னால் ஹஜர் அஸ்வத் கல்ல ஒரு முத்தம் இட்டுட்டு அங்க ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அப்படியே என்ன செய்வாங்க, இப்படி அப்படியே போவாங்க, தவாஃப் செய்வாங்க. அப்படி முத்தமிடலாம் என்று அவர் என்ன செய்யறார் நினைக்கிறார். நெரிசல் கூட்டம், ஒரு அரசர் கூட உள்ள போக முடியல. ஒரு அரசராக இருக்கிறார், உள்ள போக முடியல, ஹஜர் அஸ்வத் கல்ல நெருங்க முடியல. இப்ப எவ்வளவு சிரமங்கள் இருக்கு அது மாதிரி. அப்பொழுது அப்படியே பார்த்துக்கிட்டே அரசர் நிற்கிறார். அந்த நேரத்துல ஒரு மனிதர் அவங்க உள்ள வராங்க. வந்த உடனே மக்கள் எல்லாம் அவர்களுக்கு அப்படியே வழி விட்டு அவர்கள் நேரா போய் ஹஜர் அஸ்வத் கல்ல என்ன செய்யறாங்க, முத்தமிட்டுட்டு அப்படியே அவங்க தவாஃப் ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது ஆச்சரியமா அந்த மனிதரை பார்த்தாங்க. பார்த்துட்டு, ஒரு அரசன் நான், ஒரு அரசன் என்னால் நெருங்க முடியவில்லை, ஆனால் சாதாரண இந்த மனிதரால் என்ன செய்து நெருங்க முடிந்து விட்டதே அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த ஒரு கவிஞர் ஃபரஸ்தக் என்பவர் சொன்னாராம், சாதாரண மனிதர் என்று சொல்லிவிட்டீரே, யார் தெரியுமா அவங்க? சாதாரண மனிதர் என்று சொல்லிவிட்டீர்களே, அவர் யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர்களில் ஒருவர் அவர்கள். எனவே தான் மக்கள் அவர்களை விளங்கி அவர்களுக்கு இடமளித்தார்கள். அரசருடைய நிலை என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களுடைய நிலை என்பதை வரலாற்று ரீதியாக நாம் என்ன செய்யணும் பார்க்க முடிகிறது. எனவே சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லு பைத்துகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அதற்கு மாறாக இன்று அனாச்சாரமான விஷயங்கள் அவர்களுடைய பெயரில் ஷஹாதத்தை ஹுசைன் என்று சொல்லிக்கொண்டு எப்பொழுதோ நடந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு சில கூட்டத்தார்கள், அவர்களுக்கும் இஸ்லாமுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது, இன்னைக்கு சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் இஸ்லாமுக்கும் அந்த அனாச்சாரங்களுக்கும் அந்த அநியாயங்களுக்கும் அப்படிப்பட்ட வழிகேடான விஷயங்களுக்கும் ஒன்றும் கிடையாது. முஹர்ரம் 10 வந்துட்டா பல நபர்கள் போவது. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சி வந்ததற்காகவும் நம் செய்திகளை பார்க்கிறோம். அன்னைக்கெல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அங்கங்க பள்ளந்தோலி இருப்பாங்க, அங்கங்கெல்லாம் என்ன செஞ்சு இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு வழிகேடர்கள் குறைந்து அல்லாஹ் ஷரியத் சட்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறான், அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த கொள்கைகளை மேம்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே நாமும் எப்படி ஷரியத்துடைய சட்டங்களை விளங்கிக் கொள்கிறோமோ, தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இந்த சட்டங்களை விளங்கிக் கொள்கிறோமோ, அதே போன்று ஈமான் சார்ந்த அல்லாஹுடைய விஷயங்களை, நபிமார்களுடைய விஷயங்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருடைய விஷயங்களை நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அப்படி விளங்கி கொண்டு நாம் அமல் செய்தால் அல்லாஹ் ஈமானில் நாம் என்ன செய்ய உறுதி இருக்கலாம். இன்னைக்கு ஷியாவுடைய கூட்டத்துல பல ஃபித்னாக்கள், பல குழப்பங்கள், ஷியாவுடைய அந்த தாக்கங்கள் பல நபர்களிடத்துல இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட முர்த்தத்துகள், அப்படிப்பட்ட மத மாற்றங்கள் என்பது நம் இஸ்லாமிய ஷரீயத்தில் சில நபர்களுக்கு நடந்து விடுகிறது. இதெல்லாம் கேட்கின்ற நேரத்தில் கொள்கை விஷயங்களையும் நாம் பேச வேண்டும், கொள்கை விஷயங்களையும் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துதான் ஜமாத்துல் உலமா சார்பாக தலைப்புகள் இப்படி கொடுக்கப்படுகிறது. அஹ்லு பைத்துகளையும் சஹாபாக்கள் பெருமக்களையும் நாம் விளங்கி நாம் உண்மையான கொள்கையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த கொள்கையை நாம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். வெறும் அஹ்ல் நான் வந்து தொழுவுற, நான் வந்து நோன்பு வைக்கிறேன் அப்படி அல்ல. நம்மளுடைய அகீதா என்பது பரிசுத்தமானதா, நான் இருக்கின்ற கொள்கை என்பது சரியான கூட்டத்தில் தான் நான் இருக்கிறேனா என்ற அந்த நிலை என்பது நமக்கு வர வேண்டும். இன்னைக்கு பல கூட்டங்கள், பல 19 குரூப்புங்கிறாங்க, அது இது எவ்வளவு விஷயங்கள் வந்து விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாமிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, என்னுடைய சமுதாயம் 73 கூட்டங்களாக பிரியும், அதிலே 72 கூட்டம் நரகத்திற்கு செல்லும், ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் அது ஹக்கில் இருக்கும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மா அன அலைஹி, நான் எந்த கொள்கையின் மீது இருக்கிறேனோ, வ அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் எந்த கொள்கையில் இருக்கிறார்களோ அதுதான் உண்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே நாம் சஹாபாக்களையும் பின்பற்றி நாம் நல்ல அகீதாவில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அந்த கொள்கையின் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை, அஹ்லு பைத்துகளை விரும்பி அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.